வணக்கம் நண்பர்களே, சென்னை உயர்நீதிமன்றத்தில் வேலைவாய்ப்பு Junior Clerk, Typist, Driver, MTS இந்த மாதிரி நிறைய வேலைவாய்ப்பு தான் கொடுத்துருக்காங்க. தகுதி பார்த்தீங்கன்னா வந்து 8th, 10th, 12th, Any Degree. கடைசி நாள் பார்த்தீங்கன்னா வந்து 23/2004, 4/2024. இந்த ஜாப்போ டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. அப்படி கொடுத்துற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்காங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்குள்ள வெப்சைட் லிங்க் கொடுத்துருப்போம். அதை கிளிக் பண்ணால் நீங்கள் இந்த இடத்துல வந்துடுவீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜாப் ரிலேட்டிவான ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஜாப் என்ன டைப்பு, ஜாப் வேகன்சி எவ்வளோ இருக்குது, ஜாப் லொக்கேஷன் எங்கே, இந்த மாதிரி எப்போ ஜாப் ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட்டு. அப்படி கீழே போனீங்கன்னா இன்னும் ஜாப் என்னென்ன ஜாப்லாம் வேகன்சி இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அப்படி கீழே போனீங்கன்னா சேலரி எவ்வளோ அப்படிங்கிற டீட்டெயில்ஸும் கொடுத்துருப்பாங்க. என்னென்ன ஜாப்புக்கு எவ்வளோ சேலரி கொடுத்தாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸும் இங்கே தெளிவாக கொடுத்துருப்பாங்க. அப்படியே கொஞ்சம் ஸ்வைப் பண்ணி கீழே போய்க்காங்க. கீழே போயாச்சுன்னா உங்களுக்கு ஏதாச்சும் ஃபார்ம் இருந்துச்சுன்னா நம்ம இங்கே தான் டவுன்லோட் பண்ணுற மாதிரி கொடுத்துருப்போம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல போஸ்ட் அட்ரஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க தெரியுமா, அந்த அட்ரஸ் தான் நீங்கள் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ மறக்காம அட்ரஸை வந்து குறித்து வச்சுக்காங்க. கீழே போனீங்கன்னா கிளிக் கொடுத்துருப்பாங்க. இதை கிளிக் பண்ணி அந்த ஃபார்ம் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா இல்லை டாக்குமெண்ட் இருந்துச்சுன்னா அதை டவுன்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஜஸ்ட் நம்ம மீடியா ஃபைலில் தான் கொடுத்துருப்போம். சிம்பிளாக டவுன்லோட் பண்ணுற மாதிரி தான் கொடுத்துருப்போம். அது டவுன்லோட் பண்ணிக்காங்க. டவுன்லோட் பண்ணிவிட்டு அந்த ஃபார்மை நீங்கள் ஓப்பன் பண்ணியாச்சுன்னா உங்களுக்கு கவர்மெண்ட்லேருந்து கொடுத்த அந்த ஃபார்ம் இங்கே அப்படியே இருக்கும். நம்ம ஏதாச்சும் மிஸ் பண்ணியிருந்தா கூட இவங்க கொடுத்துருக்க அந்த ஃபார்மை நீங்கள் டவுன்லோட் பண்ணி படிக்கும்போது உங்களுக்கு தெளிவாக ஒரு புரிதல் கிடச்சிரும். 22 பேஜஸ் வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாத்தையும் ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துருங்க. என்னென்ன ஜாப்புக்கு என்னென்ன வேகன்சி இருக்குது அப்படின்னு சொல்லி தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஸோ மறக்காமல் இதை டவுன்லோட் பண்ணி ரீட் பண்ணி பார்த்துக்காங்க. இந்த மாதிரி வேலை வாய்ப்புக்கு மறக்காமல் நம்ம வெப்சைட்டில் விசிட் பண்ணி பாருங்கள். இங்கே நிறைய வேலை வாய்ப்புகள் வந்து நம்ம இதில் வெப்சைட்டில் கொடுத்துருக்கோம். மறக்காமல் எல்லாத்தையும் வந்து ரீட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான ஏதாச்சும் ஜாப் இருந்துச்சுன்னா மறக்காமல் இங்கே கொடுத்துருப்பாங்க. அதை ட்ரை பண்ணி பாருங்கள். மேலே நல்ல வீடியோ வேறு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.